அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. 21/4/1985 இந்த ஜாதகர் பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகம் பிறக்கும் போது ஜென்ம லக்கணமானது தனுசு லக்கணமா இருந்திருக்கு. இப்ப தற்சமயம் 39 வயது ஆகிறது. ஜாதகர் பிறந்து வளர்ந்த லக்கணம் மாதிரி, உடம்பு வளர்ந்த மாதிரி லக்கணம் வந்தது மேச லக்கணம். அதுல பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. சரி, இப்ப 1ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற செவ்வாய் எங்க இருக்கிறார்? 1ஆம் பாவத்துக்கு 2ஆம் பாவத்தில் இருக்கிறனால 1ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஏஎல்பிக்கு 2ல. ஆனா 8ஆம் அதிபதியாகி செவ்வாய் 2ஆம் இடத்துல இருந்தா ஜாதகர் வாக்காலேயோ பேச்சாலேயோ வருமானத்தாலேயோ அல்லது குடும்ப உறுப்பினர்களாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனைகளை சாதகர் உருவாக்கி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைந்துவிடும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது தீராத பிரச்சனை, தீராத கண்டம், தீராத நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், அதே மாதிரி விபத்துகள், அறுவை சிகிச்சை போன்றவற்றிற்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் 2ஆம் பாவத்தில் இருக்கனால குடும்ப விஷயங்களில் பிரச்சனைகளையும் வாக்காலையும் பேச்சாலையும் வருமானத்தினாலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை குடும்ப உறுப்பினர்களே செய்து விடுவார்கள். சரி, இந்த பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம். இந்த பரண நட்சத்திரம் 3ஆம் பாதங்கிறது சுக்கிர பகவான் 2 7க்கு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர். 2ஆம் இடத்துக்கு அதிபதி ஜாதகருக்கு எங்க இருக்கிறார்? 2க்கு 11 இருக்கிறார். குடும்பம், வருமானம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிற போது மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில் அப்படின்னு சொல்ற இடம், பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட இடம். அப்ப அந்த 7ஆம் இடத்துக்கு 1 2 3 4 5 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஜாதகர் நண்பர்களாலோ அல்லது மனைவினாலேயோ அல்லது கூட்டுத்தொழில் மூலியமாக கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் ஜாதகருக்கு இருக்கிறது. சரி, இப்ப ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அப்பா சொத்து கிடைக்குமா? அப்பா வந்து சொத்து வச்சிருக்கிறாரு, அந்த சொத்தை நான் அணிவிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சொத்து அப்படிங்கிற போது 7 8 9ஆம் இடங்கிறது தகப்பனார், 9க்கு 4ஆம் இடங்கிறது இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது தகப்பனாருடைய சொத்து அப்படின்னு சொல்ற இடம். அப்ப சொத்துக்குண்டான இடத்துல ஜாதகருக்கு புதன் அங்கே இருக்கிறார் இல்லையா? சரி, இந்த புதன் இங்கே இருக்கலாமா? இருக்கலாம். ஆனா ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால சாதகருக்கு விரயம் பண்ணக்கூடிய சொத்தா தான் அப்பாவோட சொத்து இருக்குமே தவிர அப்பா சொத்தை அணிவிக்கக்கூடிய yogam அவருக்கு இருக்குமா அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் விரயம் பண்ணக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கிக்கிறார். அதே மாதிரி அப்பாவினுடைய சொத்து அப்படிங்கிறது அப்பா ஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் அப்பா சொத்து. அந்த சொத்து ஸ்தானத்துல புதன் இருந்தா ஜாதகர் தானே விரயம் பண்ணக்கூடிய காலகட்டமாக உருவாகும். அப்பாவின் சொத்து 11ஆம் இடத்துல நல்ல நிலையில இருக்கிறனால அப்பா சொத்து நிறைய இருக்கு. ஆனா ஜாதகர் அதை வாங்கினாலும் அப்பாவே அவருக்கு கொடுத்தாலும் அதை விரயம் பண்ணக்கூடிய சாத்தியமாக ஜாதகருக்கு இருக்கு. சரி, எதனால விரயம் பண்ணுவார்?
ஐந்தாம் இடம் அப்படிங்கிற போது பூர்வ குழந்தைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த சுக்கிரன் வந்து இங்க இருக்கார் இல்லையா? இந்த சுக்கிரன் எங்க இருக்கலாமா? எட்டாம் பாவத்துல இருக்கிறார். அப்ப எட்டாம் பாவத்துல இருந்தாருன்னா குழந்தைகளுக்காக, பூர்வ புண்ணியத்துக்காக, குலதெய்வத்துக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன்பட வேண்டிய விஷயமோ, இல்ல குழந்தைகளுக்காக கடனோ, அல்லது குலதெய்வத்துக்காக கடனோ, இல்ல பூர்வ புண்ணியத்து கடனுக்காக இந்த ஜாதகர் இந்த அப்பாவின் சொத்தை விரயம் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைந்துவிடும். சரி, இன்னொன்னு, இந்த ஜாதகருக்கு நாலாம் இடம் தான் சொத்து, ஜாதகருடைய சொத்து. இந்த ஜாதகருடைய சொத்துக்கு புதன் வந்து 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம், பாக்கியத்துல இருக்கிறார். ஆனா அந்த புதன் எப்படி இருக்கிறார்? இந்த ஜாதகருக்கு விரயத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப ஜாதகருக்கு விரயம்னா இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்துக்குடைய சுக்கிரன் அவரே தான். ஏழாம் இடங்கிறது மனைவி, நண்பர்கள், கூட்டுத்தொழில், பார்ட்னர்ஷிப், பங்குதாரர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் இந்த ஜாதகர் ஆறாம் பாவத்துல போறதுனால ஜாதகருக்கு இந்த 2 7 கூடிய கிரகமா இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஜாதகர் சுக்கிரன் அங்கே இருப்பது இந்த காலகட்டம் இவருடைய நண்பர்களுக்காகவோ மனைவிக்காகவோ மருத்துவ செலவுக்காகவும் கடன் நோய் வம்பு வழக்குக்காகவும் ஜாதகர் விரயம் செய்யக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். ஒன்று, குழந்தைகளுக்காக விரயம் பண்ணுவார், குழந்தைகளுடைய படிப்புக்காக விரயம் பண்ணுவார், அல்லது ஜாதகருடைய மனைவியோட மருத்துவ செலவுக்காக விரயம் பண்ணுவார், இல்ல நண்பர்களுக்காக விரயம் பண்ணுவார், இல்ல தனக்கு ஏற்பட்ட கடனுக்காக விரயம் பண்ணுவார். அப்ப அப்பாவின் சொத்து எப்படி இருக்கு? ஜாதகருக்கு விரயம் தரக்கூடியதாகவே இருக்கு. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு நாலுக்குடைய சொத்து, வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து அப்படிங்கிற விஷயத்த ஜாதகருக்கு அதிபதி எங்க இருக்கிறார்? சந்திரன் நல்லா இருக்கிறார். அப்ப சந்திரன் நல்லா இருந்து ஐந்தாம் அதிபதியோடு சம்பந்தப்படுறதுனால ஜாதகருக்கு இயற்கையாகவே வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் உண்டு. அவர் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறார். வெளிநாடு சம்பந்தமான வகையில தனம், வருமானம், போக்குவரத்துல இருக்கு. இதுல ஜாதக ரீதியா சனி 7, 8, 9, 10, 11 கூடிய லாபாதிபதியாகவும் தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவானுடைய பார்வை அந்த செவ்வாய் படுவதனால நீண்ட காலமாக சொத்துக்களையும் வருமானங்களையும் லாபத்துகளையும் மகிழ்ச்சிகளையும் அடையக்கூடிய யோகத்தை இந்த சனி பகவானும் செவ்வாய் பகவானும் செய்வார்கள். ஆனா வருமானத்தாலோ பேச்சாலோ குடும்ப உறுப்பினராலோ ஜாதகருக்கு பிரச்சனை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப இவருடைய அப்பா சொத்தை விரயம் பண்ணக்கூடிய காலகட்டமாகவே இந்த ஜாதகத்துக்கு அமைகிறது என்று வந்தவர்களிடம் சொல்லப்பட்டது. சோ அப்படி இருக்கும்போது இது போன்ற ஆய்வுகளை எமக்கு போதித்தருளிய ஸ்ரீ ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.